செய்யலேஅழகானது. ஒரு ராஜா அழகான குதிரை ஒன்றை வளர்த்து வந்தார். அந்த குதிரைக்கு தான் இன்னும் அழகாக வேண்டும் என்ற ஆசை வந்து கடவுள்கிட்ட வேண்டுதல் வைத்தது. கடவுள் குதிரையின் முன் தோன்றி, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். குதிரை, நான் இன்னும் அழகாக வேண்டும், அதனால் என் கழுத்தை நீளமாகவும் கால்களை நீளமாகவும் படைக்க வேண்டும் என்று கேட்டது. கடவுளும் குதிரை கேட்ட மாதிரி கழுத்தையும் கால்களையும் நீளமாக படைத்தார். குதிரை இப்போது ஒட்டகம் மாதிரி ஆகிவிட்டது. தன் உருவத்தை பார்த்த குதிரைக்கு அழுகை வந்துவிட்டது. ஐயோ கடவுளே, என்னை பழைய மாதிரியே மாற்றிவிடுங்கள் என்று கேட்டது குதிரை. நீ விரும்பிய மாதிரி தான் உன்னை படைத்துள்ளேன், பிறகு ஏன் வருத்தப்படுகிறாய் என்று கேட்டார். ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமாக படைத்துள்ளேன். உன்னால் தரையில் வேகமாக ஓட முடியும், ஒட்டகத்தால் பாலைவனத்தில் விரைவாக ஓட முடியும், கழுதையால் அதிகமாக பொதியை சுமக்க முடியும். அழகு வேண்டும் என்று மேலும் மேலும் எதையாவது செய்ய நினைத்தால் இப்படித்தான் போய் முடியும் என்றார். நீதி: அழகு என்பது உருவத்தில் அல்ல, நீ செய்யும் செயலில் அடங்கியுள்ளது. நன்றி.